அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இந்த ஜும்மா நாளின் முழு பரக்கத்தும் ரஹமத்தும் நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் ஒவ்வொரு ஜும்மாவிற்கும் சில குறிப்பிட்ட துவாக்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிட்டு வரோம். இதற்கு காரணம் இந்த நாளில் நாம் முழுமையாக பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான். அல்லாஹ் சுபானஹு தஆலா நமக்கு வழங்கிய அருட்கொடைகளில் ஜும்மாவும் ஒன்று. இந்த நாளின் ஒரு நிமிடத்தை கூட நாம் வீணாக்க கூடாது. ஜும்மா நாளின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய நாள். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா என சொல்லப்படுவதிலிருந்து நாம் இந்த நாளின் சிறப்பை அறிந்து கொள்ளலாம். யூதர்களுக்கு சனிக்கிழமையும் கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் புனித நாளாக இருந்தது. பிறப்பால் அவர்களை விட பிந்தியவர்கள் நாம். வெள்ளிக்கிழமை நமக்கு சிறப்பான நாள் என்ற அடிப்படையில் நாம் அவர்களை முந்திவிட்டோம். மறுமையிலும் அவர்களை விட முந்தியவர்கள் நாமாகத்தான் இருப்போம். அவர்களுக்கு என இருந்த அந்த சிறப்பு நாளை அவர்கள் கண்ணியப்படுத்தவில்லை. அதனால்தான் அவர்களில் சிலர் குரங்குகளாக மாற்றப்பட்டு விட்டனர். அல்லாஹ்வின் சாபத்தை பெற்றதால் அவர்கள் இந்த நிலைக்கு ஆளாகி விட்டார்கள். அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. இந்த நாளில் அல்லாஹ் சுபானஹு தஆலா நமக்கு பல பாக்கியங்களை தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒரு முறை ஸலவாத் சொன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். நமது பத்து தவறுகளை அழிக்கின்றான். நமது பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். இந்த நாளில் சிறப்புக்குரிய ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் தொழுது எதை கேட்டாலும் தான் தருவதாக அல்லாஹ் கூறுகின்றான். நமக்கு மிக முக்கியமாக ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டியிருந்தால் இந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொண்டு துவா செய்தால் அந்த காரியம் தடையில்லாமல் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். நாம் செய்த பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அல்லாஹ்வின் மன்னிப்பு, அவனது அருள், நமது தேவை நிறைவேறுதல், இவை மூன்றும் ஒரே நாளில் நமக்கு கிடைக்கின்றது. அதை நினைவில் வைத்து இந்த நாளை வீணாக்காமல் நாம் அதிகமாக செய்ய வேண்டியது சலவாத் சொல்வது, தௌபா செய்வது மற்றும் துவா கேட்பது. இந்த மூன்றையும் அதிகமாக ஜும்மா நாளில் நாம் செய்ய வேண்டும். அந்த வகையில் இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. இன்னைக்கு இந்த துவாவை நான் ஒரு பதினோரு முறை ஓதுறேன். ஆனா நீங்க ஒரு நூறு முறையாவது ஓதுங்க. ஒரே நேரத்திலும் ஓதலாம், பிரிச்சும் ஓதலாம். அதை எப்படி ஓதலாம், இதை துவா சொல்லிட்டு சொல்றேன். இப்ப அந்த துவாவை நாம ஓத ஆரம்பிக்கலாம்.
அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களில் எல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன். சூரா ஆராஃப்ல உள்ள நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் இது. இந்த துவாவில் நாம் அல்லாஹ்வின் பாதுகாப்பு, அவனின் உதவி மற்றும் பாவ மன்னிப்பு இதை கேட்கின்றோம். நீயே என் பாதுகாவலன் என நமது அனைத்து பிரச்சனைகளையும் அவனிடம் முழுமையாக ஒப்படைத்து துவா கேட்கிறோம். முழுமையாக அவன் மீது தவக்கல் வைத்து கேட்கப்படும் துவா இது. அவனை தவிர வேறு யாரும் நமக்கு இல்லை, அவனின் உதவி நமக்கு தேவை, அது நமக்கு வேண்டும் என்பதை அழுத்தமாக உணர்த்தும் வரிகள் இவை. அதனால இந்த துவாவை பொதுவாக நீங்க எல்லா நாட்களிலும் கேட்கலாம். நீங்க ஒவ்வொரு முறை துவா கேட்கும் போதும் இந்த துவாவை ஒரு மூணு முறை கேட்டு பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. இன்று ஜும்மா என்பதால் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் கேளுங்க. இன்று நாள் முழுக்க உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமா ஓதி கேட்கலாம். முக்கியமா ஏதாவது ஒரு காரியம் உடனே ஆக வேண்டும் என்றால் ஜும்மா தொழுகை முடிந்து மற்றும் அசர் தொழுது மஹ்ரிப் வரை இந்த துவாவை ஒரு நூறு முறை ஓதி பிறகு உங்க தேவையை கேளுங்க.
நூறு முறை ஓதுறோம் சொல்லி கவனம் வேறு எங்கும் இருக்கக்கூடாது. ரொம்ப வேகமாகவும் ஓதி முடிக்கக்கூடாது. பொறுமையாக கவனமாக உங்களால் நூறு முறை ஓத முடியும்னா ஓதுங்க. இல்லை நேரம் இல்லை அப்படின்னா நான் இதில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு பதினோரு முறையாவது ஓதுங்க. ஆனால் பொருள் உணர்ந்து நிதானமாக ஓதணும். நாம் என்ன அல்லாஹ்விட கேட்கிறோம் என்பதை உணர்ந்து கேட்க வேண்டும். அது மிக முக்கியம். அப்படி ஓதி பிறகு உங்கள் தேவையை நீங்கள் கேட்டால் நிச்சயம் உங்கள் தேவையை அல்லாஹ் உடனே நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவன் நினைத்தால் முடியும் ஒரு நொடியில் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க. இந்த துவா ஓதுறதால உங்க தேவை நிறைவேறது மட்டுமல்லாமல் உங்கள் பாவங்களும் மன்னிக்கப்படும். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே ரிசிக்கிற்கான கதவுகளும் திறக்கப்படும். நம் வீட்டிலும் பரக்கத் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து ஓதிட்டு வாங்க. இதன் மூலம் அந்த நாளையும் நாம் கண்ணியப்படுத்தி அதன் மூலம் நம் கஷ்டங்களும் தீரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் அருள், உதவி மற்றும் பாதுகாப்பு இவை எல்லாம் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதன் மூலம் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக மக்கள் கிட்ட போய் சேரும். இந்த சேனல் இல்லை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்கள் பார்த்தாலும் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.